IATT, the International Applied Tamil Team, இதனை தமிழில் பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமம் என்று அழைப்பார்கள். இந்த குழுமம் 22 நவம்பர் 2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இந்த குழுமம் எந்த குறிப்பிட்ட மதத்தை சார்ந்து செயல்படாது, எந்த குறிப்பிட்ட அரசியல் சித்தாந்தத்தை முன்னிறுத்தியும் செயல்படாது. இதற்கு காரணம், உலகம் முழுவதும், அதாவது 113 நாடுகளில் வாழுகின்ற 10 கோடி தமிழர்களையும் ஒரு புள்ளியில் கொணர வேண்டும் என்பது இதன் நோக்கமாக உள்ள காரணத்தால் ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ சாதியையோ முன்னிறுத்தாமல், ஒரு குறிப்பிட்ட அரசியல் சித்தாந்தத்தை முன்னிறுத்தாமல் இந்த அமைப்பு செயல்படும். இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த அமைப்பாக இயங்க வேண்டும் என்பது இந்த அமைப்பில் உள்ள அனைவருடைய ஒற்றை நோக்கமாக இருக்கும். இந்த பதிவு ஜனவரி மாதம் 2024ஆம் வருடம் செய்யப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் IATTல 3 அமைப்புகள் உள்ளாக இருந்து செயல்படுகின்றன. இந்த 3 அமைப்புகளும் தனித்தனியான கட்டமைப்பை கொண்டவை, தனித்தனியான தலைவர்களையும் தனித்தனியான செயல்பாடுகளையும் சித்தாந்தங்களையும் கொண்டவை. இருந்தாலும் இவை தமிழை மேம்படுத்த வேண்டும் எனும் அந்த ஒற்றை புள்ளி வரும் பொழுது ஒன்றாக சேர்ந்து IATTயை இயக்குகின்றன. எதிர்வரும் காலங்களில் இந்த ஒற்றை புள்ளியில் தமிழை முன்னிறுத்துகின்ற சித்தாந்தத்தையும் என்ன குவியலையும் ஏற்கும் பிற அமைப்புகளும் IATTயில் உறுப்பினராக சேருவதற்கு வாய்ப்பு உள்ளது. இந்த 3 அமைப்புகளும் Manavai Mustafa Scientific Tamil Foundation Trust, இது சென்னையில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். டோ ஃபவுண்டேஷன் கனடா, இது கனடா டொரண்டோவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம். 1 Rupee scientific Tamil trust, 1 ரூபாய் அறிவியல் தமிழ் மன்றத்தின் அறக்கட்டளை, இது தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகில் உள்ள மணப்பாறையில் பதிவு செய்யப்பட்டது. இவ்வாறு 3 வெவ்வேறு இடங்களில் 3 வெவ்வேறு அமைப்புகளில் உருவாக்கப்பட்ட அமைப்புகளும் ஒரு புள்ளியில் சேர்ந்து இயங்குவதுதான் the International Applied Tamil Team, பன்னாட்டு பயனுறு தமிழ் குழு. இந்த IATTயில உறுப்பினர்களாக இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட வகையை சார்ந்தவர்களாக இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது நமது நோக்கம். அதன்படியே ஜனவரி மாதம் 2024ஆம் வருடத்தின் கணக்குப்படி இந்த மன்றத்தில் 151 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்களுள் 26 பேர் மருத்துவர்கள், 9 பேர் பொறியாளர்கள், 35 பேர் தமிழ் துறையில் சார்ந்த ஆசிரியர்கள் மற்றும் பிற துறை சார்ந்த வல்லுநர்கள் பலரும் இந்த கூட்டமைப்பில், இந்த அமைப்பினுள் இருக்கின்றார்கள். இதை நாம் சொல்வதற்கு, இதை நாம் விளக்குவதற்கு காரணம், பொதுவாக தமிழ் அமைப்புகள் என்பது ஒரு குறிப்பிட்ட வகையினரை உள்ளடக்கியதாக இருக்கும். அவ்வாறு இல்லாமல் எல்லா வகையான துறைகள், அறிவியல், இலக்கியம், கல்வி போன்ற எல்லா வகையான துறை சார்ந்த தமிழர்களையும் உள்ளடக்கியதுதான் IATT. 2024 ஜனவரி மாத கணக்கின்படி IATTயில் உறுப்பினர்களாக உள்ளவர்கள் கனடாவில் உள்ளார்கள், சீனாவில் உள்ளார்கள், இந்தியாவில் உள்ளார்கள், கத்தாரில் உள்ளார்கள், மொரீஷியஸ் நாட்டில் உள்ளார்கள், சவுதி அரேபியாவில் உள்ளார்கள், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் உள்ளார்கள், வியட்நாமில் உள்ளார்கள். இன்னும் பல்வேறு நாடுகளில் உள்ளவர்களும் இந்த IATTயில் உறுப்பினர்களாக இயங்க வேண்டும் என்பது நமது விருப்பம். மலேசியாவில் இருப்பவர்களும் இதில் உறுப்பினர்களாக உள்ளார்கள் என்பது சிறப்புக்குரிய செய்தி. அறிவு சார்ந்த அமைப்பியல். IATT ஒரு சாதாரணமான இயல்பான தமிழ் அமைப்போ தமிழ் சங்கமோ இயங்குவது மாதிரி இயங்காது. ஏன்னா இது முழுக்க முழுக்க அறிவு சார்ந்த ஒரு கூட்டமைப்பு. இதுல எல்லாமே ஒரு அறிவு சார்ந்த நிகழ்வுகள் தான் முன்னுரிமை பெறும். நீங்க இப்ப பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் 2024 ஆண்டின் நிலவரப்படி 34 வெவ்வேறு அறிவு சார்ந்த கல்வி சார்ந்த திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன. அகாடமிக் ப்ராஜெக்ட்ஸ்னா 34 ப்ராஜெக்ட் இருக்கு. அடுத்து தமிழ் நுண் ஆய்வு இருக்கைகள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 50 இருக்கைகள் உள்ளன. ஜனவரி 2024 படி 50 இருக்கைகள் செயல்பட்டு வருகின்றன. பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு துறை சார்ந்த இருக்கைகள் செயல்பட்டு கொண்டு வருகின்றன. மருத்துவத்துறை சார்ந்த இருக்கைகள் உள்ளன, பொறியியல் துறை சார்ந்த இருக்கைகள் உள்ளன, தமிழ் இலக்கியம் சார்ந்த இருக்கைகள் உள்ளன, சங்கம் இலக்கியங்கள் பற்றிய இருக்கைகள் உள்ளன, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய இருக்கைகள் உள்ளன. இவ்வாறு பல்வேறு வகையான இருக்கைகள் செயல்பாட்டில் உள்ளன. IATT உடைய கார்பஸ் ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய அதனுடைய சொத்து மதிப்பாக 5,60,000 ரூபாய் உள்ளது ஜனவரி 2024 நிலைப்படி. IATT நடத்துகின்ற ஒரு சிறப்புக்குரிய நிகழ்வு தமிழ் நுண் பயிலரங்கம், தமிழ் நானோ ஒர்க் ஷாப். இது ஜனவரி 2024 காலத்தின்படி 284 284 நிகழ்வுகள் நடந்துள்ளன. ஒரு மெய்நிகர் தமிழ் பள்ளியையும் IATT நடத்தி வருகிறது.